தேனி மாவட்டம் தேனி எடமால் தெரு 4 ரோடு பிரியும் இடத்தில் அருள்மிகு ஸ்ரீ கண்ணாத்தாள் திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாகனங்களை பார்க்கிங் ஏரியாவில் நிறுத்த கோவில் நிர்வாகம் எந்தவொரு முன்னேற்பாடும் செய்யாமல் உள்ளது. வாகனங்களை நடு ரோட்டில் நிறுத்தி கோவிலுக்குள் பக்தர்கள் சென்று சாமி கும்பிட்டு வருகிறார்கள். காவல்துறை போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய எந்த ஒரு நடவடிக்கையும் சரிவர செய்யவில்லை. பொதுமக்கள் அதிகம் நடமாடக்கூடிய இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலால் மிகவும் சிரமப்பட்டு மாணவ மாணவிகள் பொதுமக்களும் கடந்து செல்கிறார்கள். பள்ளி அருகே கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றதால் மைக் செட்டில் சத்தம் அதிகமாக இருப்பதால் மாணவிகள் படிக்க முடியாமல் சிரமத்திற்குள்ளாகின்றனர். கோவில் அருகே உள்ள வீடுகளில் வயதானோர்கள், கைக்குழந்தைகள், நோயாளிகள் அனைவரும் மைக் செட் சத்தத்தால் மிகவும் சிரமப்படுகிறார்கள். பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.